நமஸ்காரம். நான் Gopal Krishnan பேசுகிறேன். நியூ டெல்லி மாங்கல்யம் அட்மின் கிரியேட்டர். நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசின்னு இருக்கா. அவள் கேட்குறது என்ன அப்படின்னா, எப்படி வரணும், ஜாதக பரிவர்த்தனை போட்டிருக்கையில் அங்கங்கே பார்த்தோம், உங்கள் விவரங்கள்லாம் பார்த்தோம், ஜாதக பரிவர்த்தனைக்கு எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய விசாரிக்கிறா. ஃபோன் பண்ணி நிறைய விசாரிக்கிறா. எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, ஜாதக பரிவர்த்தனைக்கு ஜாதக காப்பியை எடுத்துட்டு வாங்கோ. இந்த ஜாதக காப்பி எப்படி எடுத்துகிட்டு வரணும்? முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அதில் 1க்கு 2 ஃபோன் நம்பராக போடுங்க. ஒரு ஃபோன் நம்பரை உங்களுக்கு லைன் கிடைக்கல அப்படின்னா இன்னொரு ஃபோன் நம்பரில் பண்ணிடுவா அவ. அதனால் 2-3 ஃபோன் இன்றைக்கி தான் ஆற்றுக்கு தடுக்கி விழுந்தால் 4-5 ஃபோன் இருக்கே. அதனால் 2-3 ஃபோன் நம்பர் அதில் போடுங்க. போட்டு அந்த ஜாதகத்தை ஒரு 10 காப்பி எடுங்க. 10 காப்பி எடுத்து ஜாதகத்தினுடைய ஒவ்வொரு பக்கத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வைங்கோ. பகவான் உங்களுக்கு குலதெய்வம் இருக்கும், இல்லை மகா பெரியவா மாதிரி உங்களுக்கு பெரியவா இருப்பா, மடாதிபதிகள் இருப்பா, இஷ்ட தெய்வங்கள் இருப்பா. ஆற்றுல சாமி அலமாரி இங்கே வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. விளக்கேற்றி நன்னா ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மாதிரி ஜாதகம் கொண்டு போய் அவளுக்கு கொடுக்க போகிறேன், சரியான என் பொண்ணுக்குன்னு இருக்கக்கூடிய மருமகனையோ அல்லது என் மகனுக்குன்னு இருக்கக்கூடிய மருமகளோ எனக்கு சரியான வகையில் கிடச்சி ரொம்ப சிறப்பான ஒரு மருமகன், மகன் போன்ற ஒரு மருமகன், அருமையான ஒரு மகள் போன்ற ஒரு மருமகள் என் காத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை வச்சுண்டு அந்த ஜாதகங்கள்லாம் எடுத்துட்டு எந்த நேரம் குறிப்பிட்டிருக்கோம், எந்த இடம் குறிப்பிட்டிருக்கோம், அந்த இடத்துக்கு முன்கூட்டியே வரத்துக்கு என்ன வழிகள், அந்த வழியை எத்தனை மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு, இதெல்லாம் பார்த்துண்டு கிளம்புறதுக்கு முன்னாடியே ஒரு தூத்த பாட்டில் வச்சுக்கோங்க. பிஸ்கெட் எதாவது இருந்ததுன்னா எடுத்து அதில் போட்டுக்கோங்க. ஏன்னா போகிற இடங்கள்ல எப்படி இருக்குமோ, வசதி வாய்ப்புகள் எப்படி இருக்குமோ, போகும்போது நடுவில் கூட வழியில் கூட தாகம் எடுக்கலாம். வெயில் காலம் இல்லையே, போட்டுக்கோங்க. ரொம்ப வயசாகிடுத்துன்னா மாஸ்க்கு அது இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் நம்ம வந்து தயாராக இருக்கணும். அதான் இதெல்லாம் எடுத்துட்டதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு இப்போ நம்ம கிரோம்பேட்டையில் நடக்க போகிற, சென்னையில் நடக்க போகிற ஜாதக பரிவர்த்தனைக்கு நம்ம 9 மணிக்கு டைம் கொடுத்துருக்கோம் ஆரம்பிக்கிறது. 9 மணிக்கு கரெக்டாக வராதிங்கோ, 8:30 மணிக்கெல்லாம் வந்துருங்கோ. அப்போ தான் இடம் கிடைக்கும். முன்னாடி உக்காண்டு பேசுகிறதெல்லாம் நல்லா கேட்குறதுக்கு வசதியாக இடம் கிடைக்கும். லேட்டாக வந்தேன் அப்படின்னா சில நேரத்தில் இடமெல்லாம் நிரம்பிடும், நின்றுட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். சில இடங்களில் சேர் குறைவாக இருக்கும். அதனால் வயசானவா கீழே உட்கார முடியாது. ஏன்னா பெட்ஷீட் போட்டிருப்போம்.
முன்னாடி தான் பெட்ஷீட் போட்டிருப்போம், பின்னாடிலாம் சேர் போட்டிருப்போம். கீழே உட்கார முடியாத அவளுக்கு ஒரு சேர் கொடுங்கோ. நான் முடியாது, நான் சேரில் தான் உட்காந்துப்பேன் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா நம்ம இலவசமாக பண்ணுறோம். இந்த இலவசமாக பண்ணுறதுக்கு நிறைய பேர் கை கொடுக்குறா. இப்போ தாம்பராஸ் அவள் கை கொடுத்து அவள் செலவு பண்ணி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறா. இன்னும் பல சங்கங்கள்லாம் இருக்குது. அங்கங்கே இருக்கக்கூடிய உதவும் கரங்கள்லாம் நிறைய பேர் இருக்கா. அவாவா கஷேத்திரத்தில் நம்ம போய் இந்த மாதிரியான நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்குறோம். ஜாதக பரிவர்த்தனையை சீக்கிரமாக எல்லாருக்கும் திருமணம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை வச்சுட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டுருக்கோம். ஆல் இண்டியா போயிட்டுருக்கோம். அப்போது அந்தந்த இடத்துல இருக்கிறவா அவள் வசதிக்கேற்றார் போல் எதையாவது அரேஞ்ச்மெண்ட் கொடுப்பா. அதுக்காக கொடுக்கணுமேன்னு நம்ம கேட்கவும் முடியாது, கிடைக்கும் நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. ஆக அவள் செஞ்சு கொடுக்குறா, நிறைய வசதிகள் செஞ்சு கொடுக்குறா. நமக்கு இலவசமாக இடம் கிடைக்கிறதே, அதனால் நம்மளால் அதை செய்ய முடிகிறது. உங்களுக்காக அந்த நிகழ்ச்சிகள்லாம் செய்ய முடிகிறது. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்களே வந்து அங்கே இருக்கக்கூடிய மணமகளை பார்த்து செய்யலாம். எப்படி செய்ய போகிறோம்? பெண்ணை பெற்றவாளை தான் முன்னிறுத்த போகிறோம். எப்பயுமே எந்த நிகழ்ச்சியிலையும் பெண்ணை பெற்றவா தான் முன்னிறுத்த போகிறோம். ஏன்னா அவள் தான் சொல்லுவாள், என் பொண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது, இந்த எதிர்பார்ப்புகள் யாருக்கு மேட்ச் ஆகிறதோ அவள் என்னுடைய ஜாதகத்தை ஒரு காப்பி வாங்கிக்கோங்க, உங்களுடைய ஜாதகத்தை ஒரு காப்பி கொடுங்க. அந்த 2.5 மணி நேரம் நடக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம ஒன்றும் பெருசாக சாதிக்கலாம் முடியாது. என்னதான் நம்ம ஜோசியரை கூட்டுன்னு போயிருந்தாலும் இவ்வளவு தான் செய்ய முடியும். ஆக அந்த விஷயங்களில் வாங்கிட்டு அங்கேயே பொருத்தம் பார்த்து ஜோசியர் கொடுப்பார். பொருத்தம் பார்த்து சரியாக இருந்ததுன்னா மேற்கொண்டு நிச்சயதார்த்தத்துக்கான பேச்சுகள்லாம் நடத்தலாம். இல்லையா எல்லா விவரமும் வாங்கிக்கோ, ஆற்றுக்கு போய் உட்காந்து நிதானமாக பேசலாம். ஆக ஜாதகத்தை பரிமாறிக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஆக ஜாதகத்தை பரிமாறணும் உடனே எல்லாரும் ஸ்டேஜை நோக்கி ஓடி வராதிங்கோ. நீங்கள் இருக்கிற இடத்துல அப்படியே உட்காந்துருங்கோ. அந்த பெண்ணை பெற்றவா அது என்ன எதிர்பார்ப்பில் சொல்லிட்டு அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு மேட்ச் பண்ணால் ரெடியாக இருங்கோ. உங்கள் நோக்கி வருவா. அப்படியே வழியில் நடுவில் வழி போட்டிருப்போம். நடந்து வரும்போது உங்களுடைய ஜாதகத்தை அவள்கிட்ட கொடுத்து அவளுடைய ஒரு ஜாதகத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. இவ்வளோதான் ஜாதக பரிவர்த்தனை. இப்போ புள்ளைய பெற்றவா யாரெல்லாம் மணமகனோடு வரார்களோ, பெண்ணை பெற்றவர்கள் எல்லாருக்கும் வாய்ப்பு உண்டு. பிள்ளையை பெற்றவர்களுக்கு மணமகன், அதாவது உங்களுடைய மகனோடு வந்தீங்க அப்படின்னா மகனை அங்கே அறிமுகம் செய்வோம். ஏன் அதை அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா, உங்கள் மகனுக்கு அந்த இடத்துலையே, அந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய இடத்துலையே வந்திருக்கக்கூடிய பெண், அதாவது மணமகள் பெற்றோர்கள் சரியாக இருந்ததுன்னா உடனே நீங்கள் ஜாதகத்தை பரிமாறிக்கொள்ளலாம். இல்லை என்றாலும் இந்த பையனுக்குன்னு ஒரு பொண்ணு பிறந்துட்டா, பகவான் ஏற்கனவே நிச்சயம் பண்ணிட்டார். நம்ம கையில் ஒன்றும் இல்லை, நாமெல்லாம் அதுவும் நிச்சயம்லாம் பண்ண முடியாது. பகவான் ஏற்கனவே நிச்சயம் பண்ணிட்டார். அது காலகாலத்தில் வரமாட்டேங்கிறது. என்ன கர்மாவோ என்ன கஷ்டமோ, எப்போ நம்ம ஜாதகத்தை கையில் தூக்கிட்டோமோ ஏதோ ஒன்று இருக்குது, கர்மா இருக்குது நமக்கு. இந்த கர்ம பலன்கள் நமக்கு நேரத்தோடு கொண்டு வந்து சேர்க்காம தடங்களாக இருக்குது.
அப்போது இந்த பையனுக்குன்னு ஒரு பொண்ணு பிறந்திருக்கா, அவளுக்கும் இப்படி தான் இருக்கும். அந்த பொண்ணுக்கும் ஏதோ கர்ம பலன்கள்னால இப்போ பையனுக்கு ஆகலையே அந்த பொண்ணுக்கும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மணமகனை அறிமுகம் செய்வோம். அது அறிமுகம் ஏன் செய்கிறோம் அப்படின்னாக்கா, வீடியோ லைவாக வீடியோ என்ன ஆகும், உலகம் முழுக்க பார்த்துட்டு இருப்பாள். இந்த நேரத்தில் இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி எப்படி நடக்கிறதுன்னு உலகம் முழுக்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பாள். நம்ம ஆற்று குழந்தைக்கு ஏதாவது ஒரு மேட்சிங் கிடைக்காதோ அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஆற்றுல உட்காண்டு யூடியூப் சேனலில் லைவாக பார்த்துட்டு இருப்பாள். அப்போது மணமகனை நாம் அறிமுகப்படுத்தும் போது இவருக்கு பொருத்தமான ஜோடி இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் கண்ணில் பட்டதுனாலும் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, உங்கள் ஃபோன் நம்பர்லாம் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வாய்ப்பு இது எல்லாமே இலவசமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பயன்படுத்திக்கணும் நம்ம. அப்போ எப்படி கூப்பிட போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸ் உள்ளே வரும்போது நீங்கள் என்ட்ரி பண்ணணும். எங்கே நிகழ்ச்சி நடக்கிறதோ அதுக்கு உள்ளே வரும்போது என்ட்ரி அங்கே வச்சுருக்கோம். மணமகன் பெற்றவர்கள் அப்படி என்ட்ரி பண்ணணும், மணமகளை பெற்றவர்கள் இங்கே என்ட்ரி பண்ணணும். அந்த என்ட்ரியோட நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து 10வதாக வந்து என்ட்ரி பண்ணுறீங்கன்னா 10ஆம் நம்பர் உங்களுக்கு. அப்போ 1 2 3ன்னு கூப்பிடுவோம் எல்லாரையும். அப்போ 10வது நம்பரில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ சீக்கிரம் வந்தீங்கன்னா சீக்கிரம் உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ சீக்கிரம் அழைப்பு வரும். அப்போ அறிமுகப்படுத்தி கொள்ளலாம். ஆக இது ரொம்ப அறிமுகப்படுத்துறதுக்கு மிக அற்புதமான வாய்ப்பு. அப்போ நம்ம ஆற்று குழந்தைகளையும் கூட்டின்னு போகலாம். நல்லா அழகாக. ஏன்னா அந்த காலத்துலலாம் பாட்டி என்ன பண்ணுவான்னா, குழந்தைகளுக்கு பொன் குழந்தையா சரி ஓகே நல்லா பாவாடை தாவணிலாம் போட்டு நன்னா கையில் வளையெல்லாம் செயினெல்லாம் போட்டு இது கூட்டுன்னு போவாள் கல்யாணத்துக்கு, சொந்தக்கார கல்யாணத்துக்கு கூட்டுன்னு போவாள். அங்கே பார்க்குறவ என்ன பண்ணா, யார் இந்த பொண்ணு, பேசலாமா மேற்கொண்டு பேசலாமான்னு பேச ஆரம்பிச்சிடுவாள். அப்போ இந்த காலம் அந்த மாதிரி, இந்த காலத்தில் அந்த மாதிரியான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஒரு நிகழ்ச்சிக்கு கூட்டுன்னு போனோம்னா ஏராளமான பிரச்சனைகள். அந்த பொண்ணுலாம் சும்மா ஆற்றுல உட்காண்டுல எவாவா ஒரு இடத்துல வேலையில் இருக்கா, அப்போ என்ன பண்ணுறது? அப்போ அந்த மாதிரிய சூழ்நிலை இருக்கிறவர்கள இந்த மாதிரியான நிகழ்ச்சியில் அவங்களால வர முடியும். பெண்ணை பெற்றவர்கள் பெண்ணை கூட்டுன்னு வந்தாலும் சரி, மணப்பெண்ணை கூட்டுன்னு வந்தாலும், அந்த மணமகளை அழைத்து வந்தாலும் சரி, இல்லை மணமகன் வீட்டார்கள் இல்லையா, மணமகனை அழைத்து, ஏன்னா இவனுக்காக தான் தேடிக்கொண்டிருக்கிறோம், இந்த மணமகனுக்காக தான் பெண்ணை தேடிக்கொண்டிருக்கிறோம், மணமகளை தேடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அறிமுகப்படுத்த முடியும். ஆக இந்த அறிமுகப்படுத்துவது மிக அற்புதமான வாய்ப்பு. பிற்காலத்தில் அவங்களுக்கு நிச்சயமாகும் போது அந்த வீடியோவை நம்ம டெலீட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் தனியாக நீங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய நீங்களே ஒரு சின்ன ஒரு வீடியோ, ஷார்ட் வீடியோ, இந்த மாதிரியான எதிர்பார்ப்பு என் பையனுக்கு, இந்த மாதிரி பையனுக்கு இருக்கா அப்படின்னு நீங்கள் அனுப்பிச்சாலும் அதையும் நாங்கள் வந்து நியூ டெல்லி மாங்கல்யம் நம்ம சேனலில் போட்டுடுறோம். ஸோ அருமையான ஒரு வாய்ப்பு தானே.
டோர் நம்பர் அது இதுன்னு எல்லாத்தையும் சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம திருடனுக்கு நாமளே அட்ரஸ் கொடுத்தா மாதிரி ஆகிடும். ஏன்னா இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் வர்றதுனால லிமிட்டட் இன்ஃபர்மேஷன். நாங்கள் கொடுத்துருக்கிற ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ். ஆக அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஜாதகம் வேணும்னு கேட்பா. இங்கெல்லாம் கொண்டு வராதிங்க. முதல்ல யார்கிட்டையுமே டக்குன்னு கொடுத்துடாதீங்க. உங்களுக்கு வரும் ஃபோன் வரும், அவள்கிட்ட விசாரிங்கோ. சார் உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, உங்கள் பையனை பற்றியும் உங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அதனால் உங்களுடைய சொந்தக்காரர்கள், பையனோட ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடியவர்கள், பையனுடைய நண்பர்கள், ரொம்ப 10 ஃபோன் நம்பர் எனக்கு கொடுங்களேன். நேராகவே கேளுங்க. பிள்ளைய பற்ற வர நேரடியாக கேளுங்க. ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் விசாரிக்கணும். நேரடியாக கேட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி பொண்ணை பெற்றவர்களை நம்ம விசாரிக்கணும் அப்படின்னு. நியூடெல்லி மாங்கலத்தில் நீங்கள் சேரும்பொழுது உங்களுக்கு டிக்ளரேஷன் கொடுத்து நான் சொல்வதெல்லாம் உண்மை. ஒருவேளை பொய் சொல்லியிருந்தால் உங்கள் மேலே கேஸ் போடலாம். ரெண்டாவது, நாங்கள் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுவோம்னா, அந்தந்த நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அட்மினுக்கு நாங்கள் சொல்லிடுவோம், நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, விசாரிங்கோ, இல்லைன்னா யாராவது ஒருத்தர் அனுப்பிச்சு அதில் போய் பாருங்கோ, அவள் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த மாதிரி ஆகலே விசாரிங்கோ அப்படின்னு. இவ்வளோ தான் செய்வோம். அதுக்காக நாங்கள் விசாரிச்சிட்டோமே அப்படின்னு நான் யாருக்கும் சொல்ல வரலை. நீங்கள் உங்கள் லெவலில் நிச்சயமாக விசாரிக்க வேண்டும். ஆக இதெல்லாம் செஞ்சு சீக்கிரம் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் என்னன்றது சொல்லி கொடுக்குறோம். அங்கே பல சித்தர்கள்லாம் ஒரு இமை அப்படி அப்படி கண்ணை மூடி திறக்கிறோம் இல்லையா, இமை பொழுதும் பகவானை நினைக்காத காலங்கள்லாம் வரும். கலிகாலம் இல்லையா? அந்த மாதிரியான காலங்களில் இந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு இந்த ஒரு பைசா செலவு கிடையாது, சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இந்த சைடு எஃபெக்ட்னா என்ன? ஒரு ஹோமம் பண்ணுறோம், இன்றைக்கி 50,000த்துக்கு குறைஞ்ச ஹோமமே கிடையாது. ஒரு ஹோமம் பண்ணுறோம், ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணணும். அதை செஞ்சுக்கிறவாலும் ஸ்ரத்தையாக இருக்கணும், செஞ்சு வைக்கிறா பாருங்க வாத்தியார், அவளும் ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணணும். ஒருவேளை அதில் ஏதாவது பெசை கொடுத்தோம் அப்படின்னா அதனால் தோஷங்கள் தான் வந்து சேரும். ஒரு இவ்வளோ செலவு பண்ணி ஒரு ஹோமம் பண்ணுறதுனால நமக்கு கெடுதல் பலன் தான் வந்துடும். ஏன்னா நம்ம தப்பாக செஞ்சுட்டோம், சரியான வரையில் செய்யலை, ஸ்ரத்தையாக செய்யலை அப்படின்னா பாவம் தான் வரும். ஆக எதுக்கு நம்ம போய் பணத்தையும் செலவு வச்சு மூட்டை கட்டணும்? அதுதான் சைடு எஃபெக்ட். ஆக அந்த மாதிரியான பரிகாரங்கள் இல்லாமல் எளிமையான பரிகாரங்கள், எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் செலவும் இல்லாமல் எளிய பரிகாரங்கள்லாம் சித்தர்கள்லாம் சொல்லித்தரா. அதெல்லாம் அவங்க வந்து சொல்லுவோம். உங்களுக்கு ரொம்ப அற்புதமான வாய்ப்பு. எத்தனை பேர் அப்படியே அழுதுருக்கா, 10 வருஷம் ஆகலைன்னு வந்தவாலாம் 15 நாள்லேயே ஃபிக்ஸ். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஆக நியூடெல்லி மாங்கல்யம், தாம்பராஸ் மற்றும் அகில பாரத விவாக கேந்திரா நாங்கள்லாம் இணைஞ்சு செய்யக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நிச்சயமாக அங்கே வந்து கலந்து கொள்பவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏதோ ஏன்னா எத்தனை கஷ்டங்கள்லாம் எத்தனை தடைகள் அத்தனையும் தாண்டி நீங்கள் வரீங்க. உங்கள் பையனுக்கு ஒரு எதிர்காலம் கிடைச்சிடணும், ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கணும், மருமகள் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு வரீங்க. உங்கள் பொண்ணுக்கு ஒரு நல்ல மருமகன் கிடைக்கணும்னு எதிர்பார்ப்புகளோடு வரீங்க. உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு எங்களால் முடிந்த அத்தனையும் இங்கே வழங்குறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே சென்னையில் நடக்கக்கூடிய விவரங்களாக இருந்தால் சென்னை, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இந்த 3 இடத்துலையும் சேர்ந்த கிட்டத்தட்ட 3900, கிட்டத்தட்ட 4000ன்னு வச்சுக்கோங்களேன். அத்தனை பெண்களுடைய விவரங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம். எக்ஸல் அனுப்ப மாட்டோம், பிடிஎஃப்ல அனுப்ப மாட்டோம், லிங்க்ஸ் தான் தருவோம். ஒரு லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா 80லேருந்து 100 ப்ரொஃபைல்ஸ் அப்படியே வரிசையாக காட்டும். ஏன் அந்த லிங்க் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, நாளைக்கே கல்யாணம் ஆகிடுத்து அப்படின்னு வரும்போது அந்த எடுத்துருவோம். எடுத்துகிட்டு அந்த லிங்க்லேருந்து அந்த ப்ரொஃபைல் போயிடும். ஆனால் வாட்ஸ்அப் இதுலேயோ எக்ஸல்லையோ பிடிஎஃப்லையோ கொடுத்துட்டோம்னா அதை எங்களால் எடுக்க முடியாது. இப்போ இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் சூழ்நிலை பார்த்தோம்னா ரொம்ப ஆர்வம் மிகுதியில் நிறைய என்ன பண்ணுறாங்க, கொண்டு போய் போட்டுடுறா. எப்போது 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கிடச்ச எக்ஸல் ஃபைலை இப்போ கொண்டு வந்து போட்டுருவோம். அவளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் குழந்தை இருக்குது, குழந்தைக்கு கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம். அந்தளவுக்கு இருக்கக்கூடிய, ஏன்னா அதெல்லாம் அந்த மாதிரியான தவறுகள்லாம் நடக்கக்கூடாது. ஆக கல்யாணம் ஆனவங்க உடனே எடுத்துட்டு மீதியை தான் நீங்கள் பார்க்கணும். அதனால் உங்களுடைய நேரத்தையும் நீங்கள் வீணடிக்கக்கூடாது. ஆக அதற்காக லிங்க் அப்படின்னு கொடுப்போம். ஒரு லிங்கை கிளிக் பண்ணேன்னா வரிசையாக பெண்களுடைய விவரங்கள்லாம் வந்துடும். இது ஒவ்வொரு படி வரும். சென்னையில் இருக்கிறவர்கள் மட்டும் அப்படியே வரிசையாக வரும். தமிழ்நாட்டில் எல்லா நகரங்களிலும் இருக்கக்கூடியவர்கள் வரிசையாக வரும். பாண்டிச்சேரினா பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க மட்டும் அப்படியே வரிசையாக வரும். பார்த்து எடுத்துக்கலாம். ஆக அந்த மாதிரி லிங்க் இருக்கக்கூடிய ஃபைல்ஸ் அதை கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் எல்லாம் ஃப்ரீ தான், முழுக்க முழுக்க இலவசம் தான். நியூ டெல்லி மாங்கல்யம் சொன்னாலே இலவசம் தான். இதை தவிர நீங்கள் வரிசையில் வந்து டோக்கன் வாங்கிட்டு வரணும். எதுக்கு டோக்கன்? உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து எந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ எப்பொழுது திருமணம் நடக்கும், எந்த வருடங்களில் திருமணம் நடக்கும், எந்த மாதங்களில் திருமண வாய்ப்பு வரும் அப்படிங்கிறத ஓரளவு கணிச்சு சொல்கிறோம். இது வந்து 95% மிக சரியாக இருக்குது. நிறைய பேர் இன்னமும் தொடர்ந்து அது வந்து லைஃப் டைம் ஹாரோஸ்கோப் அனாலிசிஸ், அதாவது வாழ்நாள் முழுக்க நீங்கள் திரும்பி திரும்பி கேட்கலாம். எத்தனையோ பேர் இன்னும் கல்யாணம் ஆகி 2வது குழந்தை பிறந்ததுக்கு பிறகு கூட இப்போ கூட ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பையன் பிறந்திருக்கான் சார், என்ன பேர் வைக்கலாம், என்ன இது, எப்படி இருக்கும், இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்போ எனக்கு என்ன மாதிரி சூழ்நிலைகள், எனக்கு சில கஷ்டங்கள் வந்திருக்கு, இதனால் உங்கள் ஜாதகத்தை என்னுடைய ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு லைஃப் டைம் ஒரு தடவை நீங்கள் வாங்குகிற டோக்கன் வாழ்நாள் முழுதும், வாழ்நாள்னா ஏன் வாழ்நாளும் நானும் சொல்லணும் இல்லையா, நானும் நல்லபடியாக இருந்து உங்களுக்கு அந்த தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். கல்யாணம் ஆகி 2வது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கூட ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கா. ஆக இந்த வாய்ப்பு கிடைக்கிறது. இப்போல்லாம் நீங்கள் வெளியெல்லாம் ஜோசியன்ட்ட போனீங்கன்னா ஒரு தடவை பார்த்தேன்னா பணம் கொடுத்தேன்னா முடிஞ்சு போச்சு, அடுத்த தடவை திரும்பியும் பார்க்க திரும்பியும் பணம் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே ஒன்றுமே கிடையாது, பணமும் கிடையாது, எல்லாமே இலவசம். இலவசமாக உங்களுக்கு ஒரு டோக்கன் தரோம். இந்த டோக்கனில் எந்தெந்த நேரங்கள் எனக்கு இந்த நேரம் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கே சார், கொஞ்சம் பார்த்து சொல்லக்கூடாதா, எப்பொழுது எனக்கு ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்னு கேட்குறதுக்கும் வாய்ப்புகள். ஆக ஒரு தடவை டோக்கன் நீங்கள் வாங்கணும், அவ்வளோதான். அந்த டோக்கன் நம்பரும் டேட்டையும் ஞாபகம் வச்சுட்டேன்னா தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஆக இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் தரும். ஆக பாருங்கள், ஒரு முறை இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வருவதால் ஏராளமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிது. சீக்கிரம் திருமண வாய்ப்பு மட்டும் இல்லை, திருமணம் நிச்சயமாகக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தியும் நீங்கள் கேட்பீங்க. அதுதான் எங்களுடைய பெரிய லட்சியமும். அதை நடத்திக்கிட்டு வரோம். இது வரைக்கும் 5800 மேலே கல்யாணங்கள் நடத்தியிருக்கோம். இத்தனை கல்யாணங்கள் நிறைய பேர் என்கிட்ட போட்டி வந்தாங்க. இந்த மாதத்தில் இல்லை இந்த வருஷத்தில் நான் வந்து 108 கல்யாணத்தை முடிக்கிறேன் பார் அப்படின்னு நிறைய பேர் வந்திருந்தா. எங்களுக்கு மாதத்துக்கு 60லேருந்து 80 திருமணங்கள் நிச்சயம். அது என்ன சொல்ல போனால் ஆடி மாதத்தில் கூட நிச்சயங்கள். அவ்வளோ அற்புதமாக வாய்ப்புகள் கூடி வருது. அதுதான் முக்கியம். 10 வருஷமாக பார்த்துட்டு இருந்த கிடைக்கல அப்படின்னு வந்தவாளுக்கு வழிமுறைகளை சொல்லி கொடுத்ததும் 7 நாளில் கல்யாணம் வச்சாச்சு. பார்த்தா மருமக பக்கத்தாத்துக்கு பக்கத்தாத்துல இருக்கா. ரெண்டாம் தள்ளி இருக்கக்கூடிய மருமகளையே கண்ணுக்கு தெரியாமல் மறைச்சு கொடுத்து 10 வருஷமாக தேடி இருக்கா. அந்த மாதிரி எத்தனை அனுபவங்கள். அவள் வந்து அழுதுண்டே சொல்கிறா, இப்படி ஒரு அனுபவமாக எனக்கு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. ஆக இந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பகவான் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து, மனசு தெம்பையும் இந்த சேவை செய்கிற மனப்பான்மையும் கொடுத்துருக்காலோ அந்த அளவுக்கு அதெல்லாம் உங்களுக்கு தர தயாராக இருக்கும். நான் மட்டும் இல்லை, தாம்பிராஸில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் எத்தனை பேர் போட்டி போட்டுன்னு வரா. நான் எங்கள் ஊரில் நடத்தணும் சார், நான் வரேன், உங்களுக்கு எல்லாம் இடம் வசதி செய்து கொடுக்குறேன், வருபவர்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்குறேன், வாங்க சார். எங்கள் ஊரில் நிறைய பிள்ளைகள் திருமணம் ஆகாமல் இருக்கா, அவள் எல்லாருக்கும் திருமண வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு அத்தனை பேர். இங்கேன்னு இல்லை, ஆல் இந்தியா, வடநாட்டிலலாம் பிராமண மகாசபா அப்படின்னு வச்சுட்டு இருக்கா ஒவ்வொரு இடத்துல. இப்போ கூட நம்ம அவினாசியில் நடத்தினவங்க கிருப்பா அப்படின்னு சொல்லி குரு கிருபா அப்படின்னு ஒன்று அவள் அங்கே ஒரு இது வச்சுட்டு இருக்கா, சேரிட்டி அறக்கட்டளை வச்சுட்டு இருக்கா. அவள் கூப்பிட்ட, அவள் செலவு பண்ணி நாங்கள் உங்களை கூட்டுட்டு வந்து இங்கே நிகழ்ச்சியை நடத்தி இங்கே இருக்கிற வாழ்க்கை சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். ஆக மற்றதெல்லாம் பகவானுடைய அருள் தான். எங்களால் முடிஞ்சதை ஏற்று சிறப்பாக நடத்தி நிறைய பேர் அவளுடைய ஃபீட்பேக் கொடுத்துட்டே இருக்கா ஒவ்வொரு வாரமும். எனக்கு இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரியான சிறப்பான வாய்ப்புகள்லாம் கிடச்சிது அப்படின்னு. வாங்க நிகழ்ச்சிக்கு வாங்க, முன்னாடியே வாங்க. நிகழ்ச்சி கரெக்டான நேரத்துக்கு வராதிங்க. நிறைய பேர் லேட்டாக வரதெல்லாம் பார்க்குறேன். 12 மணிக்கு கூட வந்துட்டு இருக்கா எல்லாரும். அவ்வளோ நேரம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், உள்ளே என்ட்ரி பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். முன்கூட்டியே வாங்க. உள்ளே வரும்போது என்ட்ரி பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உள்ளே வரும்போது என்ட்ரி பண்ணுறீங்களா, என்ட்ரி பண்ணவாளுக்கு அங்கே வந்தவங்களுக்கு அடுத்த 6 மாதங்கள் நாங்கள் சேவை செய்கிறோம். எப்படி சேவை அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துக்கு பொருத்தமான பெண்களுடைய பையன்னா பையன் ஜாதகத்துக்கு பொருத்தமான பெண்களுக்கு அனுப்பிடுறோம். உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்பி கொஞ்சம் நிதானமாக பாருங்கள், ஏதாவது சந்தேகம்னா எங்ககிட்ட கேளுங்க, அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ்கிட்ட பேசலாம். ஏன்னா பேரண்ட்ஸ்லாம் சட்டுன்னு அதை எப்படி அணுகணும், எப்படி பேசணும், அந்த விவரங்கள்லாம் தெரியல. அது ஏதோ தப்பாக பேசிட்டோம், ஒரு மாதிரி அவன் மூஞ்சி கோணக்கூடிய அளவு பேசிட்டோன்னா அவள் அதை ஏதோ தடங்களை எடுத்துட்டுறான். The first impression is best impression சொல்லுவோம் இல்லையா? நம்ம முதல் முதல்ல நம்ம பேசும்போது, அதனால தான் எல்லாருக்கும் நான் என்ன சொல்லுவேன், யாராத்துக்கா போங்கோ, அங்கே வந்து உங்களுக்கு ஜாதகம் பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான்னா நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு தான் பிராப்தம் இல்லை, அந்த பொண்ணு நல்ல இடத்துல வாக்கப்பட்டு நன்னா இருக்கட்டும்னு வாழ்த்திட்டு வாங்க. அதே மாதிரி பையனாத்துலேயும் சரி பொண்ணாத்துலேயும் சரி இந்த மாதிரி வாழ்த்திட்டு வாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி அவர்களுக்கு உங்களுடைய சம்பளம் போகாமல் இருக்கலாம். ஆனால் 2-3 வருஷம் அவர்களுக்கு திருமணம் ஆகாத போது, ஆஹா என்ன நல்ல மனசாவா வாழ்த்திட்டு போனாலே திரும்பி அவள்கிட்டே பேசலான்னு சொல்லி கீழே இறங்கி வருவார்கள். அப்போ அவங்க திரும்பி அவங்கள பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதனால் நான் சொல்கிறேன், யாராத்துக்கோ போனீங்க அப்படின்னா அவள் இது பொருந்தலை, அது சரியில்லை, ஏதோ சொன்னால் அவள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், வாழ்த்திட்டு வாங்க, எங்களுக்கு தான் பிராப்தம் இல்லை, அவளுக்கு நல்ல சீர சிறப்பாக நல்ல அருமையான ஒரு இடம் அமைஞ்சு சிறப்பாக வாழட்டும் அப்படின்னு வாழ்த்திட்டு வந்துருங்க. அப்படி செய்கிறதுனால எவ்வளோ பெரிய எவ்வளோ மதிப்பு முறை அவள் இன்னும் நம்மளை பற்றி, ஆஹா எனக்கு ஒரு பொண்ணு தான், எனக்கு இன்னொரு பொண்ணு இருந்தால் வாரத்தில் நான் அப்படின்னு கூட நினைப்பாள். ஆக அந்த மாதிரியை பேச பழகுங்க. சொல்லுங்கள், எங்கள் ஆற்றுல நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், என் பையன் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் மாதத்துக்கு ஒரு தடவை சினிமா அது இதுன்னு எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம், எதுவுமே குறை இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த சந்தோஷத்தில் பங்கு போட்டுக்கொள்ள ஒரு மருமகளை தேடுகிறோன்னு சொல்லி பாருங்களேன். எந்த பெத்தவாளாவது பொண்ணை பெத்தவாளாவது தான் பொண்ணு சந்தோஷத்தில் பங்கு போகிறத வேண்டான்னு சொல்லுவாங்களா? பேசணுங்க. அந்த அளவுக்கு நல்ல எண்ணங்கள் அடிமனசுலேருந்து பேசணும். நல்லா கவனிப்பா. உங்களுக்கு உங்ககிட்ட பேச வரும்போது சொல்லுவா, ஏன்னோ சீப்பாக நடந்துக்கிற மாதிரிலாம் நடந்துப்பா. எதுக்குன்னா அதெல்லாம் உங்களை வேவு பார்க்கறது, அதான் உங்கள் மனசில் என்ன இருக்குது, நீங்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்ற வேவு பார்க்கறது. ஆக உங்களை எடை போடக்கூடிய நிறைய பேர் உங்களை எடை போடுவார்கள். ஆனால் சட்டுன்னு கோவப்பட்டுறாதீங்க. ஆக எடை போடும்போதே நீங்கள் வந்து இந்த மாதிரி கோவப்பட்டால், ஐயோ இவ்வளோ கோவத்தில் இருக்கவாளுக்கு ஆற்றுல என் பொண்ணு அமிச்சா கால்பட்டா குத்தம் கைப்பட்டா குத்தம்னு சொல்லுவாளே அப்படின்னு அவளுக்கு மனசில். அதனால் பேசும்பொழுது நிதானமாக யோசித்து நறுக்குன்னு 4 வார்த்தைகள் மட்டும் பேசுங்க, வளவலன்னு பேசாதீங்க. என் பையனுக்கு அப்படி சின்ன வயசில் அப்படி இப்படியாக்க இப்படியாக்க இவ்வளோ இருக்கா அப்படி இருக்கு தேவையே இல்லை. கேட்கும்போது மட்டும் பதிலை சொல்லுங்கள். ஆக அளவாக பேசி சிறப்பாக அந்த திருமணம் அவன் மனசில் வந்து நம்மளை பற்றிய எண்ணத்தை சிறப்பான எண்ணமாக இருக்கணும். அப்போ நமக்கு சின்ன சின்ன குறைகள் இருக்கு இல்லையா, அதுவும் போயிடும். நான் எத்தனையோ பேரை வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஆற்றுக்கு போங்க, ஆற்றுக்கு போங்க, நீங்கள் வாங்க எங்கள் ஆற்றுக்கு கொலு வச்சுருக்கோம் வாங்கலான்னு கூப்பிடுங்களேன். அவள் உங்கள் ஆற்றுக்கு வரணும், உங்கள் ஆற்றுக்கு போனால் இடங்கள்லாம் பார்ப்பா, உங்கள் ஆற்றினுடைய அமைப்புகள்லாம் பார்ப்பா. என் வீட்டுக்கு வந்து பார் என்னை பிடிக்கும்னு சொல்லி பாடல்லாம் இருக்கு இல்லையா. ஆக அப்படி வந்து பார்த்துட்டு இந்த ஆற்றுல என் பொண்ணு கொடுத்தோன்னா நன்னா இருப்பா அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் வராங்க.
எல்லாத்தையும் பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கணும், நிதானமாக பேசணும். கூப்பிடுங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க. யாரெல்லாம் பொண்ணை பெற்றிருக்காளோ பிள்ளைய பெற்றிருக்காளோ கூப்பிட்டுட்டே இருங்க. எந்த இடத்துல உங்கள் பொண்ணு, அதாவது உங்கள் மருமக எங்கே இருக்கா, இன்னும் சொல்லப்போனால் உங்ககிட்டயே வந்து ஏதாவது அட்ரஸ் கேட்டுட்டு கூட போயிருக்கலாம் உங்கள் மருமக. நமக்கு தான் தெரியல. அது கர்மா என்ன பண்ணுறதுன்னா சில நேரத்தில் கண்ணை மறைச்சுடுறது, வழியை மறைச்சுடுறது. துக்கம் இருக்காதீங்க. எனக்கு கல்யாணம் எல்லாம் ஆகலையே, வயசாகிட்டே போகிறது அப்படின்னு துக்கம் வச்சுக்காங்க. துக்கம் தொண்டை அடைக்கிறதோட எல்லாம் உங்கள் வழியையும் மறைச்சுடுறது. அவளாலும் நம்மக்கிட்ட வர முடியாது, நாமும் அவளை நோக்கி போக முடியாமல் வழியை மறைச்சுடுறது. அந்த துக்கத்தை தூக்கி தூர போடுங்க. சந்தோஷமா, எனக்கும் மருமகள் இருக்கிறாள், பிறந்து விட்டாள், எங்கேயோ இருக்கா, அவளை கூப்பிட போகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் முழு மனசோட நிகழ்ச்சிக்கு முன்னதாக வந்து கலந்து கொண்டு எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு பயன்படுத்தி சிறப்பாக வாழ வழிவகுத்து தாருங்கள். நன்றி.